மகான் சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அவருடைய ஆன்மீக வாழ்க்கை மற்றும் அவரை பற்றிய வாழ்க்கை வரலாற்றில் சில. மகான் சேஷாத்ரி சுவாமிகளின் நூலிலிருந்து ஒரு பாடல். அது எல்லா மதமும் போற்றக்கூடிய பொதுவான பிரபஞ்ச சக்தியை போற்றும் துதி. அதாவது, உலகமெல்லாம் நிறைந்த பரம்பொருளே, எல்லா உயிரும் நீயே, எல்லா செல்வங்களும் நீயே, உனதருள் எப்போதும் எங்களை காத்து நிற்கிறது. இந்த உண்மையை நாங்கள் உணர அருள் புரிவாய். பசிக்கு உணவு ஆவாய், பருகும் நீராவாய், நோய்க்கு மருந்தாவாய், இருள் போக்கும் ஒளியே, வறுமை நீக்கும் செல்வமே, வாழ்வும் வளமும் உனது நன்கொடைகள், அன்பும் அறனும் உனது அற்புத படைப்புக்கள். பிரபஞ்சமே பராசக்தியே, உன்னில் பிறந்து உன்னில் வளரும் எங்களை உன்னதமாக்கி அருள் புரிவாய். சேஷாத்ரி சுவாமிகளின் இந்த அற்புத பாடல் அவசியம் எல்லா மதத்தினரும் படிக்க வேண்டிய பாடல். மேலும் சேஷாத்ரி சுவாமிகள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுடைய உறவினர்கள் எல்லாம் உயர்ந்த பதவியில் இருந்தார்கள். செல்வாக்குள்ள இடத்தில் அவர்கள் வசிக்கிறார்கள். அந்த காலத்தில் சேஷாத்ரி சுவாமிகள் இருக்க வேண்டிய இடம் எப்படி என்று நினைத்து கூட நாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் அந்த தெரு பக்கம் கூட நம்மளை போன்ற மக்கள் சென்று பார்க்க முடியாது. அப்படி இருக்கின்ற காலத்தில் சேஷாத்ரி சுவாமிகள் சில காலம் வந்தவாசிக்கு அருகில் உள்ள கிராமத்திலும் சில காலம் காஞ்சிபுரத்திலும் வாழ்ந்தவர். இவருக்கு இந்த உலக வாழ்க்கையின் மேல் பற்று இல்லை. ஆன்மீக நாட்டம் கொண்டவராகவே இருக்கிறார். இது ஞான குழந்தை, தெய்வ குழந்தை. அதனால்தான் இவர் கிருஷ்ண பொம்மை ஆசையாக கேட்கும்போது வியாபாரி ஒருவர் இவருக்கு கொடுக்கிறார். மறுநாள் அந்த அத்தனை கிருஷ்ண பொம்மையும் விற்றுவிடுகிறது. இவருக்கு தங்கக்கை சேஷாத்ரி என்று அப்போது பெயர் ஏற்பட்டது. மேலும் சேஷாத்ரி சுவாமிகள் முக்காலமும் தெரிந்த ஞானி. தன்னுடைய பிறப்பின் நோக்கம் தெரியும், தான் எதற்காக பிறந்தோம் என்பதும் தெரியும். அதனால்தான் சேஷாத்ரி சுவாமிகள் இந்த உலக வாழ்க்கையை வெறுத்து வந்தார். இவர் சிறுவயதிலே சேஷாத்ரி சுவாமிகள் காமாட்சியை வணங்குகிறார், சூரியனை வணங்குகிறார். இப்படி தெய்வங்களை வணங்குவார். அவருக்குள்ளே ஏதோ முணுமுணுத்து கொண்டு பேசிக்கொண்டு இருப்பார். ஒரு இடத்திலும் தங்க மாட்டார். இப்படி அவருடைய நிலை இருந்தது. இவரும் எளிதில் இந்த நிலையை அடையவில்லை. இவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் இருந்தது. இதுதான் மகான்களின் வாழ்க்கை. மகான்களின் வாழ்க்கை எவ்வளவு கொடுமையானது! அதையெல்லாம் கடந்து இறைவனை அடைகிறார்கள் என்றால் அவர்களுடைய மன உறுதி எந்த அளவுக்கு இருக்கும்? அது மட்டுமல்ல, உலக வாழ்க்கையோடு அவர்கள் எவ்வளவு போராடி இருப்பார்கள். முக்காலமும் உணர்ந்த சேஷாத்ரி சுவாமிகள் உலக வாழ்க்கையின் மீது அதிகம் பற்று வைக்காதவர். அவர் இறைவன் மீது பற்று வைத்தவர். சதா சர்வமும் அண்ணாமலையார் என்று அவருடைய தேடல் இருந்தது. இது ஏதோ இந்த ஜென்மத்தில் அவரும் இந்த நிலைக்கு வந்துவிட்டாரா? நிச்சயம் இருக்க முடியாது. பல பிறவிகள் எடுத்து தெய்வத்தை வேண்டி ஆன்மீக பாதையில் சென்று தவ வாழ்க்கையும் தியான வாழ்க்கையும் அவரை இறைவனிடம் சேர்த்தது. அதிலும் சேஷாத்ரி சுவாமிகள் அந்த காலத்தில் ஒரு வித்தியாசமான மனிதராக இருந்தவர். ஜாதி வெறி இருந்த காலம். பிராமணர்கள் குலத்தில் பிறந்து ஒரு வெட்டியானின் சோற்றை வாங்கி சாப்பிடக்கூடிய சேஷாத்ரியை அக்காலத்து மக்கள் எவ்வளவு அவரை அக்ரஹாரத்தில் திட்டியிருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு மகான் வாழ்ந்த காலத்தில் பிறந்து அவருடைய தரிசனத்தை பெற்றவர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். மகான் சேஷாத்ரி சுவாமிகள் தெய்வம் வேறு அவர் வேறு அல்ல. இன்றும் திருவண்ணாமலையில் அருவமாக கிரிவலம் வருகிறார் என்று சுவாமிகளை பற்றி தெரிந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். அப்படியென்றால் இவர்களுக்கு பிறப்பும் இறப்பும் அற்ற நிலைதான் இறைநிலை.
அதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையை அடைகிறார்கள். அந்த தெய்வ நிலை என்பது அவ்வளவு எளிதில் கிடைக்கக்கூடிய நிலை அல்ல. மகான்களின் கருணை கிடைத்தால் நிச்சயம் அந்த நிலை கிடைக்கும். சேஷாத்திரிக்கு இறைவனே குரு. அவருக்கு வழிகாட்டி இந்த நிலைக்கு அவரே கொண்டு சென்றது அந்த பரம்பொருள்தான். இவர்களை வணங்கினால் நவக்கிரகங்களின் தோஷங்கள் குறைத்து கொள்ளும். இவர்களை வணங்கினால் பஞ்சபூதங்களும் மகான்களுக்கு கட்டுப்படும். இப்படிப்பட்ட தெய்வாற்றல் மிக்கவர்கள்தான் சித்தர்கள், மகான்கள். அவர்கள் எளிதில் அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்களுடைய தண்டனைக்கு ஆட்பட்டால் யாரும் தப்பிக்க முடியாது. தற்போது இந்த உலகத்தை வழி நடத்துபவர்கள் மகான்களும் சித்தர்களும் மட்டுமே தான். அவர்கள்தான் இந்த உலகத்தை வழி நடத்தக்கூடிய அதிகாரிகள், ஆட்சியாளர்கள். ஆனால் நாம் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களை மந்திரிகளாக பதவியில் அமர்த்தி இருக்கிறோம். அதனால்தான் அவர்கள் மக்களின் பணியாளர்கள். இந்த பணியாளர்கள் சரியாக அவர்களிட்ட பணியை செய்யவில்லை என்றால் அதனுடைய தண்டனை இன்று ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் மீதும் அது விழுந்து கொண்டே இருக்கிறது. தர்மத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய இந்த தெய்வங்கள் தீய சக்திகளுக்கு இனி நிச்சயம் கெட்ட காலம். அதாவது கூடுமான வரைக்கும் தர்ம சிந்தனையுடன் வாழ்ந்து மகான்களையும் சித்தர்களையும் வணங்குபவர்கள் நிச்சயம் அவர்களுடைய அருளை பெறுவதுடன் அவர்கள் கருணை காட்டுவார்கள். அவர்கள் கருணையே உருவானவர்கள். இந்த உலகம் எவ்வளவு கொடியதாக இருந்தாலும், எவ்வளவு போராட்டமானதாக இருந்தாலும் அத்தனையும் ஒரு நொடியில் மாற்ற காட்டும் சக்தி இவர்களுக்கு உண்டு. மேலும் ஒருவருடைய கர்மாக்களை வாங்கக்கூடிய சக்தி மகான்களுக்கு மட்டும்தான் உண்டு. தெய்வங்கள் எப்போதும் வாங்காது. நன்றி, வணக்கம்.